ஔவையார் மக்களின் மூன்று வகை பிரிவுகளை குறித்து அழகுற எடுத்துரைக்கிறார். ஒரு கல்பாறையை உடைத்தால் அதை திரும்ப ஒட்ட வைக்க இயலாது. அதுபோல் கடும் கோபத்தினால் பிறருடன் இட்ட சண்டையை மனதில் வன்மமாக வைத்து பழிவாங்க காத்திருப்பர் கயவர். சாதாரண மக்களோ ஒரு பொற்கட்டியை உடைத்தாலும் சிறிது உருக்கினால் மீண்டும் சேர்ந்து விடுவது போல காலம் தாழ்த்தினாலும் பகை உணர்வை மறந்து மீண்டும் இணைவர். ஆனால் ஆன்றோரோ எவ்வாறு ஒரு வில் அம்பை பிடித்து தண்ணீரில் கோடு இட்டால் உடனே இணைந்து விடுமோ, அதே போல் உடனே சினம் மறந்து பழைய நிலைக்கு திரும்பி விடுவர் என்கிறார். கற்பிளவோடு ஒப்பர் கயவர், கடுஞ்சினத்து பொற்பிளவோடு ஒப்பாகும் போல்வாரே. வில் பிடித்து நீர்க்கிழிய எய்த வடுப்போல் மாறுமே சீர் ஒழுகும் சான்றோர் சினம். இதில் நீங்கள் எந்த வகை?